எவ்வளவு அன்பானவராக நெருக்கமானவராக இருந்தாலும் அவரால் ஏற்படுத்தப்பட்ட மனக்கசப்பை மறந்துவிட முடியாது. அவரை விட்டு விலகிவிடவும் முடியாது. எப்படியும் அவரோடு தான் வாழ்ந்தாக வேண்டும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருப்பவர்களின் மனநிலை எப்போதுமே ஒரு பதட்டமாகவே இருக்கும். அவருடைய அணுகுமுறைகள் திரும்பவும் காயப்படுத்திவிடும் என்ற பயம் வரும்போது பழைய மனக்கசப்புகள் திரும்ப திரும்ப ஞாபகம் வந்து கொண்டே இருக்கும். இதயத்தில் சுமையை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை இனிமையாக நடத்தி கொண்டு செல்ல முடியாது. ஏனென்றால் மனக்கசப்பு ஏற்படும் போது அது ஏற்படுத்திய தாக்கத்தின் வலி அதை அனுபவித்தவருக்கு மட்டும்தான் தெரியும். இருந்தாலும் அதை மறந்து மன்னித்து விடலாம் என்று வார்த்தையில் கூறிவிடலாம். ஆனால் அவர் திரும்ப எப்போது புண்படுத்துவார் என்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் துன்பத்தை தாங்கிக் கொள்பவர்களுக்கு அதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகிவிடும். ஏன் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை என்ற ஒரு கேள்வி எழும். அதற்கு பிறகு வாழ்க்கையில் என்ன நல்லது நடந்தாலும் அது சந்தோஷத்தை தராது. வெளியே இருந்து பார்க்கும்போது அந்த குடும்பம் அழகாக தெரியும். ஆனால் அந்த வலியை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற நபர் நரகத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பார். வார்த்தைகள் தரக்கூடிய காயங்கள் வெளியே தெரியாது. ஆனால் அந்த வலியை உணர்பவர் உள்ளுக்குள் உருகிக் கொண்டிருப்பார். மனக்கசப்பினுடைய தாக்கம் அதிகமாக அதிகமாக அதற்கு பழக்கப்பட்டு உணர்ச்சியற்றவர் போல் மரத்து போய்விடுவார். கோபத்தில் வெறுப்பில் பழிவாங்க முயற்சிப்பார். இல்லை என்றால் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உருவாகிவிடும். உறவுகளுக்கிடையில் பேசப்படுகின்ற புரிந்துணர்வில்லாத வார்த்தைகள் ஒரு உயிரை மன உளைச்சலுக்குள்ளாக்கி மரணம் வரை கொண்டு செல்கிறது. வார்த்தைகளால் காயப்படுத்தப்படும் போது அதை ஆரம்பத்திலேயே கேள்வி கேளுங்கள். அது தரக்கூடிய வலியை புரிய வையுங்கள். மனம் திறந்து பேசுங்கள். மன்னிப்பு கேட்க வையுங்கள். ஏன் அவர் இப்படி பேசுகிறார் என்று அவருடைய கோணத்திலிருந்து நீங்கள் யோசியுங்கள். ஆனால் ஒருபோதும் அதை உள்ளுக்குள் வைத்துக்கொண்டு நீங்கள் உங்களை குழப்பிக் கொள்ளாதீர்கள். ஒரு விஷச்செடியை வேரூன்ற இடம் கொடுத்தால் அது விழுதூன்றி விருட்சமாகிவிடும். நன்றி.